Hi friends, welcome and வணக்கம் டு WinNest Birds. நான் தான் வினோத். இந்த பதிவில் நம்ம சிம்பிளாக ஸ்வீட்டாக பார்த்து முடிச்சிடலாம். என்ன அப்படின்னம்னா, வர வர நம்ம அப்டேட் பண்ணுறது தான். இப்போ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே வருது, கொஞ்சம் முன்னேறுறோம்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கழுகு தொல்லை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு வந்து கண்ணு கருத்துமாக பார்க்கறதுனால கொஞ்சம் கழுகுகிட்ட இருந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் இதுவே ரெகுலராக பண்ண முடியுமான்னு தெரில. வேறு ஏதாச்சும் கழுகுகளுக்கு இந்த மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி ஏதாச்சும் பொம்மை மாட்டுறது அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புறாக்கள் இருக்குது, அது தனியாக இன்னும் நான் வீடியோ போடலை. வேணும்னா நீங்கள் கேளுங்க, நான் போடுறேன். நம்ம வந்து கோழிகளுக்காக ஒரு இடத்துல சாம்பல் கொட்டி கொட்டி வைப்போம். அந்த சாம்பலை வந்து பாருங்கள், புறாக்கள் தேடி வந்து அந்த சாம்பலையும் சாப்பிடுது. எனக்கு தெரிஞ்சு முட்டை வைக்கிறதுக்காக அதை சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன். சாம்பல் சாப்பிட்டா மேக்ஸிமம் வந்து கோழியும் அதே மாதிரி தான் முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். புறாவும் அப்படி தான் சாம்பல் சாப்பிட்டு முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். சாம்பலும் சாப்பிடும், அதே நேரத்தில் சின்ன சின்ன குருணைக்கல் மாதிரி எல்லாம் சாப்பிடும். இது தெரியல அப்படின்னம்னா தெரிஞ்சுக்கோங்க. இது தெரியும் அப்படின்னா தெரியும், கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பாருங்க, நம்ம வழக்கம் போல இருக்க மரம் கொத்தி தான். இது என்ன பண்ணுது பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே உட்காந்துருக்கும். இது எல்லா சேட்டையும் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. மேலே பாருங்க, லைட்டாக ப்ளூ கலர்ல தெரியுதா? எல்லா சேட்டையும் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி ஒன்றுக்கு ரெண்டு மீனை தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுது. நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், அதை அழகாக ஆட்டையை போட்டு போயிடுது. நம்ம வளர்க்குறது ஒன்றும் அழகுக்கு இல்லை, பட் இது வளர்க்குறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாத்துகளுக்கும் கோழிகளுக்காக தான் நம்ம வளர்க்குறோம். ஸோ இருந்தாலுமே இதை டெய்லி இதே தூக்கிட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம வளர்த்து யூஸே கிடையாது. பாருங்க பாருங்க அழகாக மேய்தா. லாஸ்ட் டைமே நான் சொல்லியிருந்தேன், புழுவை தூக்கி போட்டு அந்த புழுவை சாப்பிட வரும்போது அந்த கேப்பில் சைடு கேப்பில் அடிச்சுட்டு போயிடுதுன்னு. அதே தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது போக தவளையை வேற குட்டி போட்டு அது வேற அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் தான் அடுத்து நான் இன்னொரு சொல்யூஷன் பண்ணலான்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நம்ம நெக்ஸ்ட்டு அப்டேட்ல நான் காட்டுறேன். இனிமேல் தான் நான் பண்ண போகிறேன். அது பண்ண பிறகு அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லாஸ்ட் அப்டேட்டுக்கு இப்போ இருக்கிறதுல ஆடுகளும் ஓரளவுக்கு வளர்ச்சி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஆடுகள்னால நிறையா பெனிஃபிட் இருக்குது. நம்ம அகத்தியும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணல, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அகத்தி எந்த அளவுக்கு க்ரோ ஆயிருக்குன்னு காட்டுறேன். அதுக்கு என்னென்ன மாதிரிலாம் உரம் கொடுத்தேன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு நான் காட்டினதுக்கும் இப்போ காட்டினதுக்கும் நல்லாவே டெவலப். என்னன்னா நம்ம கட்டி போட்டு மேய்ச்சல் இல்லாமல் அதுக்கு எவ்வளோ தீவனம் கொடுத்தாலுமே அது செட் ஆகாது. பாருங்க, இப்போ பாருங்க, என்னன்னாலும் இன்னும் அந்த பயம் இருக்குது. அதாவது நம்ம பக்கத்தில் போனாலே ஓடுது, இருந்தாலும் பக்கத்தில் ஓரளவுக்கு வருது. ஏதாவது மட்டை விழுந்தாலும் செஞ்சாலும் குதிச்சு ஓடிடுது. அது ஆடோட குணம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. இன்னும் பழகணுமான்னு எனக்கு தெரியல.
ஆனால் இப்போ மொதல் விட இப்போ கொஞ்சம் நல்லாவே மேய்ச்சல் மேயுது. இந்த மேய்ச்சல் கண்டினியூவாக மேய்ஞ்சிச்சு அப்படின்னம்னா ஓரளவுக்கு ஆடு வந்து நல்லாவே சீக்கிரமாக க்ரோத் ஆயிரும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி வச்சு லாஸ்ட் வீடியோலேயும் சொல்லியிருந்தேன், சரியாக தண்ணி கொடுக்க மா குடிக்க மாட்டேங்குது அப்படின்றது. அதாவது வாய்க்காலில் இருக்க தண்ணியவே குடிச்சிருது. நம்ம மெனக்கட்டு நம்ம இதில் வந்து புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு வச்சாலும் குடிக்க மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு அது எந்த ஏஜில் குடிக்கும்னு எனக்கு தெரில. தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலமாக தெரிவிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் புது புது வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். Thank you friends, thank you for வாட்சிங் our videos. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வேறு ஏதாச்சும் புதுசாக வேணும் அப்படின்னம்னா இல்லை புறா பற்றி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.